அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒவ்வொரு நாளும் பன்னிரண்டு ரக்காத்துகள் தொழுகின்றாரோ அதற்காக அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்பப்படுகிறது. இதை உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், இதை நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டதிலிருந்து அந்த பன்னிரண்டு ரக்காத்துகளை நான் கைவிட்டதே இல்லை. அறிவிப்பாளர் அம்பசா பின் அபி சுஃபியான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், இதை நான் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்டதிலிருந்து அந்த பன்னிரண்டு ரக்காத்களை நான் கைவிட்டதே இல்லை. அறிவிப்பாளர் அம்ரு பின் அவுஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், இதை நான் அம்பசா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் கேட்டதிலிருந்து அந்த பன்னிரண்டு ரக்காத்களை நான் கைவிட்டதே இல்லை. அறிவிப்பாளர் நொமான் பின் சாலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், இதை நான் அம்ரு பின் அவுஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் கேட்டதிலிருந்து அந்த பன்னிரண்டு ரக்காத்களை நான் கைவிட்டதே இல்லை. சஹீஹ் முஸ்லிம் ஆயிரத்து முன்னூற்றி பத்தொன்பது.